ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டு குட்டி காய்கறி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இதோ இதுதாங்க நாட்டு வெண்டைக்காய். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த நாட்டு வெண்டைக்காயை நான் விதை போட்டு முளைக்க வச்சுருக்கேன். இப்போ இது காயும் காய்ச்சிருச்சுங்க. காய்கறி வேஸ்ட்டு, டீத்தூள், உள்ளித்தோல், முட்டை ஓடு இதெல்லாம் தாங்க நான் இந்த செடிகளுக்கு உரமாக போடுவேன். நான் உரமாக போடுற காய்கறி வேஸ்ட்டில் இருந்து நிறைய காய்கறி செடிகள் முளைச்சிருக்குது பாருங்கள். அவரைக்காய் முளைச்சி இப்போ காயும் காய்ச்சிருச்சு. இந்த பக்கம் பாவக்காய் செடி, பீன்ஸ் முளைச்சிருக்குது பாருங்கள். பீன்ஸ்லேயும் 4-5 காய் வந்துருச்சுங்க. இந்த பக்கம் தக்காளி முளைச்சிருக்குது பாருங்கள். இதுதாங்க கொடி தக்காளி. இது நிறைய காய் காய்ச்சிருக்குது பாருங்கள். நல்லா பெருசாகவும் காய்ச்சிருக்குது. இந்த தக்காளி கொடி மாதிரி நல்லா வளர்ந்துட்டே போகுதுங்க. ரொம்ப ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சுங்க இது. இந்த தக்காளியை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த பக்கம் பாவக்காய் செடியில் ஒரே ஒரு காய் வந்திருக்குதுங்க. இந்த பக்கம் தட்டைப்பயிறு விதை போட்டு அது இப்போ தாங்க முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி விதை போட்டு காய்கறிகள் முளைக்க வச்சு அதில் ஃபஸ்ட் டைம் காய் காய்க்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க எனக்கு. இதோ பாருங்கள், இதுதாங்க நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளிக்கும் கொடி தக்காளிக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பாருங்கள். இந்த பக்கம் கத்தரிக்காய் செடி முளைச்சிருக்கு பாருங்கள். இது நிறைய கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. இது வரி கத்தரிக்காய். இதோ நீங்கள் இப்போ பார்க்குறதும் கத்திரிக்காயோட ஒரு வெரைட்டி தாங்க. இதுதாங்க தொப்பி கத்தரிக்காய். கத்தரிக்காயோட இதழ் வந்து தொப்பி மாதிரி மூடி இருக்குது பாருங்க. இந்த கத்தரிக்காய் நல்லா பெருசாக வருங்க. எந்த அளவுக்கு பெருசாக வருதுன்னு பார்க்குறதுக்காக இந்த கத்தரிக்காயை பறிக்காமையே விட்டு வச்சுருக்கிறேன். இது பழுத்த பிறகு விதைக்காக எடுத்துக்கலான்னு விட்டு வச்சுருக்கிறேன். இதில் இஞ்சி செடி வாங்கி முளைக்க வச்சுருக்கிறேன். இப்போ தான் அது கொஞ்சம் முளைச்சி வருதுங்க. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு குட்டி காய்கறி தோட்டம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.